இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு இப்ப நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இந்த ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுன ராசியில வக்ரகதியில இருந்து வக்ர நிவர்த்தியாகி திரும்ப கடக ராசிக்கு வர ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து வந்து ஜூன் மாசம் எட்டாம் தேதி வரைக்கும் கடக ராசியில இந்த செவ்வாய் இருக்க போறாங்க. மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல செவ்வாய் இருக்கிறாங்க. பன்னெண்டில் செவ்வாய் கண் எரிச்சலை தரும், தூக்கத்தை கெடுக்கும். யாருக்கு தூக்கத்தை கெடுக்கும்? இளைய பருவத்திற்கு காதலால் தூக்கம் கெடும். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலையே அப்படிங்கிற விஷயத்தால் தூக்கம் கெடும். தொழில் முனைவோருக்கு தொழில் செமையா இல்லையே அப்படின்னு நினைச்சு தூக்கம் கெடும். ஏன்பா வெறும் மைனஸா சொல்லிட்டே வர்ற? சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்குது. கண்டகச்சனினாலே மன உளைச்சல், தொந்தரவு, தொல்லை. சரி, குருவாவது நல்லா இருக்காங்களா? குரு பகவான் பத்தாம் இடத்துல இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மே மாசம் பதினொன்னாம் தேதி தான் வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆக போறாங்க. அது வரைக்கும் பத்துல இருக்கிற குரு பதவியை பறிக்கும். வேலையில நிம்மதி இல்லை, மேலதிகாரியோட தொல்லை பண்றாங்க, சக ஊழியர் எனக்கு ஹிம்சை பண்றாங்க, காலவாரி விடுறாங்க, இப்படிங்கிற மாதிரி மன உளைச்சலோடவே இருக்கிற அந்த கடகராசி சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கடகத்துல செவ்வாய் வருவதும் கொஞ்சம் தொந்தரவு தொல்லையத்தான் கொடுக்கும். கடகத்தை விட்டு செவ்வாய் பெயர்ச்சியாகி ராசிக்குள்ள வரும்பொழுது மிக நற்பலன்களை தரும். ஏன்னா சிம்ம ராசிக்கும் யோகாதிபதி குரு செவ்வாய் ரெண்டு பேர் தான். இவர் கடகத்துக்கு அளவுக்கு மிகப்பெரிய யோகாதிபதி கிடையாது சிம்மத்துக்கு. இருந்தாலும் அவர் வந்து நாலு பத்தாம் ஒன்பதாம் அதிபதி, கேந்திர திரிகுணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் யோகாதிபதி தான். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அவர் உங்க ராசிக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நற்பலன்களை தரும். ராசிக்கு எப்ப வருவார் அப்படின்னா ஜூன் மாதம் எட்டாம் தேதி. ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லது. சரி, அங்க இருந்து எங்கெங்க இடத்த பார்க்க போறாங்க? உங்க ராசிக்கு மூணாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்க போறாங்க. இதில் ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது மட்டும்தான் யோகத்தை தரும். மீதி மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்ப்பது அவ்வளவு பெரிய யோகத்தை தராது. ஆறு அப்படிங்கிறது கடன், எதிரி, நோயை குறிக்கக்கூடிய இடம். அதை பாவகிரகம் இயற்கை பாவரான செவ்வாயுடைய பார்வை விழுவது உங்களுக்கு கடன்ல இருந்து விடுதலை தரும், எதிரிலிருந்து விடுதலை தரும், நோயிலிருந்து விடுதலை தரும். இந்த மூன்று விதமான துன்பங்களிலிருந்தும் உங்களை வந்து காக்கும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி. சரி, மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறது என்ன மாதிரியான தீவினை பலன்களை தரும்? மூணாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பது போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை தான் உருவாக்கும். ஆனா இளைய சகோதர ஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பது சகோதரருடைய மனஸ்தாங்கல்களை ஏற்படுத்தும், மன வருத்தத்தை தரக்கூடிய ஏதேனும் ஒரு சம்பவத்தை வந்து செய்ய ட்ரை பண்ணும். சகோதரரும் நீங்களும் சேர்ந்து இரவு நேர பயணங்கள் வந்து இருசக்கர வாகனத்துல போறதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். சரி, ஏழாம் இடை செவ்வாய் பார்ப்பது என்ன செய்யும்? ஏழாம் இடம் கூட்டு தொழில், கூட்டாளி, நண்பர்கள், நண்பரோடு சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து நீங்க கவனமாக இருந்துக்கணும். அது உங்க செவ்வாயின் எட்டாம் பார்வை விழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம். ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆல்ரெடி உங்களுக்கு சனி இருக்கிறாங்க. உங்களுக்கு ராகு இந்தா வந்துடுறேன் இந்தா வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரிதான் காத்துட்டு இருக்காங்க. அந்த சனி ராகுடைய சேர்க்கையின் மீது உங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பார்வை விழப்போகிறது ஏழாம் இடத்தில். சனி ராகுடைய சேர்க்கை, அதோடு இந்த செவ்வாயின் பார்வை அது மேல விழும் பொழுது திருமணத்திற்கான முயற்சிகளை இந்த ரெண்டு மாத காலங்கள் உங்களுக்கு தள்ளி போடும். கூட்டாளிகளோட கூட்டு உறவுகள் வந்து முறிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் மன வருத்தம், மன உளைச்சல்கள் தரும். கூட்டாளியோடு பகை ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். அதில் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்துக்கணும். இருந்துகிட்டா உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். சிம்மம் அப்படிங்கிறது சூரியனுடைய ராசி. சூரியன் ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜ கிரகமான சூரியன் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல மீனத்திலையும் இருந்து மேஷம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசிகள்ல உங்களுக்கு வந்து சூரியன் வந்து பயணம் செய்ய போறாங்க. மேசத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவார். ரிஷபத்தில் செவ்வாய் சூரியன் வந்து பகை பெறுவார். அந்த பகை பெறும் பொழுது கொஞ்சம் தீவினை பலன்களும், உச்சம் பெறும் பொழுது நற்பலன்களையும் உங்களுக்கு வந்து தரும் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்தும் உங்களுடைய லக்னத்தை பொறுத்தும் தான் உங்களுடைய பலன்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் குறைவு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படுத்தும். சரி, உங்க சிம்ம ராசியில் இருக்க எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே மாதிரியான பலனை தருமா அப்படின்னு மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பலன் வந்து மிகச் சிறப்பான விஷயங்களை வந்து செய்யும். செவ்வாய் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்களை செய்யும்? அனைத்து வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கும். உடம்புல ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உடல் வந்து நன்மைகளை வந்து பெறும் அப்படின்றது. அடுத்து மகம் முடிஞ்ச உடனே பூரம். பூரம் சுக்கிரனுடைய வீடு நட்சத்திரம். அந்த சுக்கிரன் ஆடம்பரமான செலவுகளை தரக்கூடிய ஒரு கிரகம். உங்களுக்கு ரொம்ப நாளா அப்பா கிட்ட கேட்டேன், அழுதேன், அந்த பொருளை வாங்கி தரல அப்படிங்கிற மாதிரியானவங்களுக்கு அந்த பொருள் வந்து கிடைக்கும். பெரும்பாலும் டூ வீலர் கேட்டு அப்பாவை தொல்லை பண்ணவங்களுக்கு இருந்தா உனக்கு கண்டத்தை எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னவரு, அதை அந்த உனக்கு குரு பேச்சு நல்லா வரப்போகுது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டூ வீலர் வாங்கி தருவதற்கான பூர நட்சத்திரத்தை சேர்ந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நற்பலனை தரும். உத்ரம் அது ஒரு பாவம் மட்டுமே தான் அந்த சிம்ம ராசியில இருக்க போகுது. அது சூரியனுடைய நட்சத்திரம், அதுல செவ்வாய் சேருகிறது. உஷ்ண சம்பந்தமான ரெண்டும் நெருப்பு கிரகங்கள், அதனால உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள், கண் எரிச்சல் இந்த மாதிரி விஷயங்கள், தொந்தரவு தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.